Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். இந்த கலெக்ஷன் ஆல்ரெடி நம்மளோட பொட்டிக்கில் போட்டிருக்கோம். But one or two colours மட்டுமே போட்டிருந்தோம். பட் இப்போ வந்து மல்டிபிள் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பியூட்டிஃபுல்லான பனாரசி சாஃப்ட் சில்க் சாரீ, ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி சாரீ. ஸோ இந்த சாரியோட ஃபஸ்ட்டு கலர் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு ஒயின் வித் மெரூன் கலர் ஷேடில் சாரி ஃபுல்லாக அழகான கோல்டு சாரி வீவிங். நமக்கு ட்ரெடிஷ்னலான ஒரு பட்டு சாரி இருந்தால் எப்படி இருக்கும், ஃபுல்லாக கிராண்டாக அதே மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு பனாரசி சாஃப்ட் சில்கில் கொண்டு வந்திருக்கும். சாரியோட போத் சைடு அழகான ப்ரிட்டி காஞ்சி ஸ்டைல் பார்டரில் உங்களுக்கு கெட்டி பார்டர் வந்துடும். அண்ட் கலர்ஸ் பாருங்கள், ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் செகண்ட் கலர் ரொம்ப அழகான ஒரு க்ரீன் வித் ப்ளூ கலர் ஷேடில் சாரி ஃபுல்லாக ஃப்ளாரல் பேட்டர்லாம் உங்களுக்கு கோல்டு வீவிங். அண்ட் சாரியோட போத் சைடு ரொம்ப ப்ரிட்டியான Kanchi style border, traditional and trendy பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அண்ட் எஸ்பெஷலி இந்த கலர் ரொம்ப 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 அழகாக இருக்குது. பட்டு சாரி மாதிரியே இருக்குது. நீங்கள் சிங்கிள் ப்ளீட்லேயும் ட்ரை பண்ணாலும் அழகாக இருக்கும், ப்ளீட்ஸ் எடுத்து ட்ரை பண்ணுறதுக்கும் அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப soft material, body hugging saree, easy to pleat, easy to carry. ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலர் ஷேட், அழகான ஒரு கோல்டு சாரி வீவிங் வந்தாவே இந்த சாரீ ரொம்ப கிராண்டாக இருக்கும். அண்ட் சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸும் ரொம்ப அழகான கிராண்டான ஒரு ப்ரொக்கேட் வீவிங்கில் கொடுத்துருக்காங்க வித் பார்டரோட, கான்ட்ராஸ்ட் பார்டரோட. செம்ம அழகாக இருக்குது சாரீ, மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் இந்த பியூட்டிஃபுல் கலெக்ஷன் எப்பயுமே நம்மளோட பொட்டிக்கில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ். அதே மாதிரி தான் உங்களுக்கு எல்லா சாரீஸ்க்குமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்க்கும் பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் சாரியாக எடுத்திங்கன்னா ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவே நீங்கள் காம்போவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா each nine fifty free shipping. Super டூப்பரான ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இந்த சாரீஸ் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி இந்த சாரீ வைன் கலர் நம்ம அன்பாக்சிங் போட்டிருக்கோம், கஸ்டமர்ஸோட ரிவ்யூஸும் போட்டிருக்கோம். அவ்வளோ ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி சாரீ, மிஸ் பண்ணாதீங்க. அண்ட் இந்த கலர் ரொம்ப அழகான ஒரு லாவெண்டர் வித் அழகான ஒரு சீ க்ரீன் கலர் காம்பினேஷனில் செம்ம அழகாக இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு கலர்னு சொல்லலாம். ரொம்ப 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 பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க. எல்லா கலர்ஸுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சாரி ஃபாலிங் மெட்டீரியல், டிஷ்யூ மாதிரி உங்களுக்கு மொட மொடெல்லாம் தூக்கிட்டு இருக்காது. அவ்வளோ ப்ரிட்டி அண்ட் எலகண்ட்டாக ரொம்ப கிராண்டான ஒரு லுக்கில் பியோர் பனாரஸ் மெட்டீரியலில் அழகான ஒரு பனாரசி சாஃப்ட் சில்க் சாரி. ஒவ்வொரு கலரும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஷேடும் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு பிங்க் வித் அழகான ஒரு லைட் பேபி பிங்க் கலர் ஷேடில் கொடுத்துருக்கோம். சாரியோட ப்ளவுஸ் அண்ட் பல்லுவும் உங்களுக்கு ப்ரொக்கேட் வீவிங்கில் வந்திருக்கும். ஸோ எல்லா கலர்ஸுமே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Because limited pieces மட்டுமே அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் சாரியாக எடுத்திங்கன்னா ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவே காம்போவில் எடுத்திங்கன்னா just nine fifty free shipping. மார்க்கெட்டில் உங்களுக்கு எங்கேயுமே வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு கிடைக்காது. எப்பயுமே நம்மளோட ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். Keep supporting. Thank.